தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் மீது தாக்குதல் பரபரப்பு. முதலமைச்சர் மீது தாக்குதல் பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். முதலமைச்சர் மீது தாக்குதலா? அவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில் முதலமைச்சர் மீது தாக்குதலா? நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை தாக்குனாங்க அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். தமிழக முதலமைச்சர் தாக்கப்படலை. ஏன்னா அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதே கஷ்டம். வரும்பொழுதே பாதுகாப்பு படை வீரர்கள் மத்தியில் தான் வருவாப்புல. பொதுமக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தினா தான் பொதுமக்கள் யாராவது இப்படி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பொதுமக்கள் குறை தீர்க்கும் ஒரு நிகழ்ச்சியை நடத்த மாட்டாப்புல. அப்போ எந்த முதலமைச்சரை தாக்கியிருக்காங்க? டெல்லி மாநில முதலமைச்சர் ரேகா குப்தாவை தாக்கப்பட்டுள்ளார். டெல்லி மாநில முதலமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பெண் முதலமைச்சர் ரேகா குப்தா தன்னுடைய வீட்டில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சியை நடத்தினார். அப்பொழுது பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூடியிருந்த பொதுமக்களில் ஒருவர் முதலமைச்சர் மீது சராமரியாக தாக்கியுள்ளார். இதனால் பெண் முதலமைச்சர் ரேகா குப்தா பலத்த காயமடைந்துள்ளார். காவல்துறையினர் உடனடியாக அவரை பிடித்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்துள்ளனர். என்ன காரணத்துக்காக முதலமைச்சரை தாக்கினார் என்று தெரியவில்லை. எதிர்க்கட்சிகளின் சதியா என்பதும் தெரியவில்லை. டெல்லி மாநில முதலமைச்சர் ரேகா குப்தா சற்று முன் மர்ம நபரால் தாக்கப்பட்டுள்ளார். இது டெல்லியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரி பொதுமக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சி நடத்தினா தான் வந்து முதலமைச்சருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்றும் பொதுமக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சிலாம் வந்து அவர் நடத்த மாட்டாப்புல. அவர் காலையில் தூங்கி எந்திரிச்சிக்க எந்திரிக்கிறதே பதினோரு மணிக்கு தான் எந்திரிப்பாப்புல.